ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்துட்டு நிம்மா பர்த்டே டெக்கரேஷன் எப்படி பண்ணேன், எவ்வளோ செலவாச்சு, எங்கே எல்லா திங்ஸும் வாங்கினேங்கிறதா உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்துட்டு நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். நான் யூஸ் பண்ணியிருக்க எல்லா மெட்டீரியல்ஸுமே சேர்த்து 615 ரூபாய்க்கு ஃபஸ்ட் க்ரையில் தாங்க வாங்கியிருந்தேன். நான் ஒரு ஒரு திங்ஸுமே தனித்தனியாக தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். ஏன்னா இப்போ நம்ம வந்துட்டு ஒரு தீம் செலக்ட் பண்ணி சர்ச் பண்ணுறப்போ அது ஒரு காம்போவாக கிடைக்கும். அந்த காம்போ செட்டில் நான் வாங்காமல் ஒரு ஒரு மெட்டீரியலுமே தனித்தனியாக தான் வாங்கியிருந்தேன். குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருந்துச்சு, எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் பக்காவாக இருந்துச்சு. நான் வந்துட்டு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ்லாம் சைடில் அட்டாச் பண்ணுறேன், நீங்களும் வந்துட்டு செக் பண்ணி பாருங்கள். நைட்டு பசங்களை தூங்க வச்சுட்டு தான் வந்துட்டு டெக்கரேஷன் பண்ணவே வந்துட்டு நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா வந்துட்டு செட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு பலூன்லாம் பம்ப் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி பக்காவாக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அம்மாவும் என் கூட உட்காந்துட்டு இருந்தனால அப்படியே கதை பேசிகிட்டே வேலை பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. பசங்களை தூங்க வச்சுட்டு தான் வேலையே ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கே பார்த்திங்கன்னா நைட்டு 12:30 ஆகிடுச்சு. முடிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா 2 o'clock ஆகிடுச்சு. இந்த நம்பர் 2 செட் பண்ணுறதா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் பக்காவாக ரெடி பண்ணிட்டேன். இந்த ஹாப்பி பர்த்டே மாட்டினதுக்கப்புறமா பின்னாடி டபுள் சைட் செல்லோ டேப் வச்சு நம்ம ஸ்டிக் பண்ணுறப்போ ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் மூவ் ஆகாமல் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒன்றுனா செட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கு இந்த மாதிரி வேலை பார்க்குறதுலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நாங்கள் ஸ்டே பண்ண இந்த ரிசார்ட்டில் ஆல்ரெடி கேட்டு பார்த்துருந்தேன், பர்த்டே டெக்கரேஷன்லாம் பண்ணுறீங்களா ரூமுக்கு வந்து அப்படின்னு சொல்லிட்டு. ஆ பண்ணுறோம் மேம், ஆனால் 5K ஆகுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி உங்கள் ஒர்க்கெல்லாம் அனுப்புங்கன்னு சொல்கிறப்ப அந்த பிக்சர்ஸ்லாம் பார்க்குறப்போ வந்துட்டு எனக்கு 5Kக்கு இதெல்லாம் ஒர்த்தான்ற மாதிரி இருந்துச்சு. சரி நம்மளே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானே பண்ண ஆரம்பித்தேன். நான் வீட்டிலேருந்து வரப்போவே வந்துட்டு எல்லா திங்ஸுமே பக்காவாக கொண்டு வந்துட்டேன். சிசர்லேருந்து டேப்பு, டபுள் சைட் டேப்லேருந்து எல்லாமே கொண்டு வந்துட்டனால எனக்கு ஈஸியாக இருந்துச்சு எல்லாமே ரெடி பண்ணுறதுக்கு. ஃபைனல் அவுட்புட் இப்படி தான் இருக்குது. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் 600 சம்திங்க்கு இது ஒர்த்தானும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா.